اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாலிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முதாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்களை பற்றி நாம் என்ன செய்கிறோம், படிக்கிறோம். இப்போ சில உதாரணங்கள் போடுவாங்க. அந்த உதாரணத்தில் வந்து ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்கள் எதுவுமே இருக்காது. நாமெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்துக்களை சேர்த்து ஜஸ்மு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு பாருங்க, யுசுமீருல் புஸ்தானு முதல் உதாரணம். யுஸ்மீரு, யுசுமீருல் புஸ்தானு. புஸ்தான் அப்படின்னா தோட்டம். யுசுமீரு அப்படிங்கிறது அஸ்மர யுசுமீரு. இதனுடைய மாலி வந்து அஸ்மர. அஸ்மரன்னா என்ன அர்த்தம்? பலன் தந்தது, பலன் அளித்தது, கனி தந்தது அப்படின்னு அர்த்தம். அஸ்மரன பலன் தந்தது, பலன். யுசுமிருனா பலன் தருகிறது, தோட்டம் பலன் தருகிறது. அப்ப தோட்டத்தின் மூலமாக விவசாயிக்கு பலன் ஏற்படுது, நன்மை ஏற்படுகிறது. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த ஜஸ்மு செய்யக்கூடிய லம்ம போடுறோம். லம்ம இல்லாம இருந்துச்சு, இப்ப லம்ம போட்டோம் அப்படின்னா யுசுமீருங்கிறது போய் யுஸ்மீர்னு ஆயிரும், யுஸ்மீர் அப்படின்னு ஆயிரும். இப்ப பாருங்க, இங்கேயும் ஒரு சுக்கூன் இருக்குது, இங்கேயும் ஒரு சுக்கூன் இருக்குது. பொதுவான சட்டம், ரெண்டு சுக்கூன்கள், ரெண்டு புள்ளி வந்து ஒரு இடத்துல சந்திப்பது கூட. அப்ப நாம என்ன செய்வோம் அப்படின்னா, சேர்த்து வாசிக்கும் போது லம் யுஸ்மீரி அப்படின்னு படிச்சிருவோம். லம் யுஸ்மீரில் புஸ்தானு, தோட்டமாகிறது பலன் தரவில்லை. லம்மு வந்தா ஒன்னு ஜஸ்மு செய்வோம், ரெண்டாவது முலாரியான ஃபேலை மாதியா மாத்திரும், மூன்றாவது இஸ்பாத்தான ஃபேலை மன்ஃபியான ஃபேலாக என்ன செய்துவிடும், மாற்றிவிடும். அப்ப யுசுமீருல் புஸ்தானு அப்படின்னா தோட்டம் பலன் தரும். லம்மு வந்த பின்னால தோட்டம் பலன் தரவில்லை. அப்ப விவசாயிக்கு கனி வர்க்கங்களை தோட்டம் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த உதாரணம் பாருங்க. யஹதுரு யஹதுரு முஹம்மதுன் மஅ அஹீஹி ஹலர யஹதுரு. ஹலரன்னு அர்த்தம் ஆஜரானான், அதாவது வந்தான் அப்படின்னு அர்த்தம். ஹலர முஹம்மதன், முஹம்மது ஆஜரானான், வந்தான். அது மாலி. இது வந்து முலாரி. யஹதுரு முஹம்மதுன், முஹம்மது ஆஜராகி விடுவா, ஆஜராகிறான். மஅ அஹீஹி, தன்னுடைய நண்பனுடன். அஹ்னா நண்பன், தன்னுடைய நண்பனுடன் முஹம்மது ஆஜராகுவான் அல்லது ஆஜராகிறான். இப்ப பாருங்க, இங்க லம்ம போடுவான். போட்ட பின்னால இந்த யஹதுருங்கிறது எப்படி மாறிடும்? யஹதுருன்னு மாறிடும். இங்க மீமுக்கு லம் இருக்குது, ரெண்டு சுக்குன் சந்திக்கல, அப்ப இங்க கசர் செய்வது கூடாது. இங்க எப்படிதான் படிக்கிறோம்? லம் யஹ்துர் முஹம்மதுன் மஅ அஹீஹி. இந்த ஹி வந்து முஹம்மதை பார்த்து மீளுகிறது. முஹம்மது ஆகிறவன் தன்னுடைய சகோதரனுடன் ஆஜராகவில்லை. மாதியுடைய அர்த்தம் கொடுக்கணும், ஆஜராகவில்லை. அப்போ மூணு அம்சங்கள் வருது பாருங்க. இங்க இங்க வந்து ஜஸ்மு வந்துருச்சு ஒண்ணு. ரெண்டாவது ஆஜராகுவான் அப்படிங்கிறது போய் மன்ஃபியுடைய அர்த்தம் ஆஜராகவில்லை. மூன்றாவது முதாரியான ஃபஅல் மாதியான ஃபஅலாக என்ன செய்து விட்டது? மாறிவிட்டது. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. உதையிஉ உதையிஉ வக்தன் வக்தன் ஃபில் லஅபி ஃபில் லஅபி. லஐப் அப்படின்னா விளையாட்டுன்னு அர்த்தம், விளையாட்டு. வக்தன்னா தெரியும் நேரம். உதையிஉ என்னுடைய மாதி வந்து லையன்னு இருக்கும். லைய அப்படின்னா வீணாக்கினான், வீணாக்கினான். உதையுனா நான் வீணாக்குகிறேன் அல்லது வீணாக்குவேன். நான் நேரத்தை விளையாட்டில் வீணாக்குவேன் அல்லது வீணாக்குகிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப பாருங்க, இந்த உலையுக்கு முன்னால லம் போடுவோம். இப்ப எப்படி மாறிடும்? லம் உலைய, நான் வீணாக்கவில்லை. முலாரி வந்து மாலியா மாறிடும், இஸ்பாத் வந்து மன்ஃபியா மாறிடும், கடைசியில வந்து ஜஸ்மு வந்துடும். இந்த மூணு அம்சங்கள் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். லம் உலைய, நான் வீணாக்கவில்லை நேரத்தை விளையாட்டில். லம் வருவதற்கு முன்னால விளையாடுவதில் நேரத்தை நான் வீணாக்குகிறேன் அப்படின்னு வந்துச்சு. லம்மு வந்த பின்னால நான் வீணாக்கவில்லை மாதியா பெயரும் மாதி, நேரத்தை விளையாட்டில் நான் வீணாக்கவில்லை. அப்போ லம்மு வந்ததுனால இந்த மாற்றங்கள் என்ன செய்து ஏற்படுகிறது. அடுத்து பாருங்க, அல் கிதாரு, அல் கிதாரு யத்தஅஹரு, யத்தஅஹரு, யத்தஅஹரு அன் மௌஇதிஹி, அன் மௌஇதிஹி. கித்தார்னா தெரியுதா? ரயில், தொடர் வண்டின்னு சொல்லுவாங்கல்ல, கித்தார் ரயில். எத்த அஹரு, என்னுடைய மாலி வந்து த அஹர. த அஹரனா என்ன அர்த்தம்? தாமதமாக வந்தான், வர வேண்டிய நேரத்துல வராம தாமதித்து வருவது, அதான் தாமதமாக வந்தான், லேட்டா வந்தான் சொல்றோம்ல, அது எத்த அஹருனா தாமதமாக வருவான் அல்லது வரும். இப்ப பாருங்க, ரயில் ஆகிறது தாமதமாக வரும். அன் மௌஇதிஹி, இந்த ஹி வந்து கித்தாரை பார்த்து மீன். மௌஇத் அப்படின்னா குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட நேரம். பத்து மணினா பத்து மணிக்கு வரணும். ஆனா குறிப்பிட்ட நேரத்தை விட்டும், இந்த அண்ணுக்கு வந்து விட்டும் அர்த்தம் வைக்கணும். குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் தாமதமாக வருகிறது. பத்து மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் ரயிலு பத்தே கால் பத்தரைக்கு வர்றதுன்னு சொல்றோம்ல, அதுதான் இது.
ரயில் ஆகிறது அதனுடைய குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் தாமதமாக வரும் அல்லது வருகிறது. இங்க பாருங்க, லம் போடுறோம். ஜஸ்மு செய்யக்கூடிய லம்ம போட்டா யத்தஅஹர். இப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு நேர் மாற்றமா வந்துடும். ரயில் ஆகிறது அதனுடைய குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் தாமதமாக வரவில்லை. முதல்ல தாமதமாக வரும்னு சொன்னோம், இப்போ தாமதமாக வரவில்லை, சரியான நேரத்தில் வந்ததுன்னு அர்த்தம். அல் கித்தாரு லம் யத்தஅஹர், அது தாமதமாக வரவில்லை. அன் மௌஇதிஹி, அதனுடைய குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் தாமதமாக என்ன செய்யல, வரவில்லை. அப்ப லம்மு வந்ததுனால யத்தஅஹர் தாமதமாக வரும் என்பது தாமதமாக வரவில்லைன்னு மாறிடுச்சு. வருங்காலம் சென்ற காலமாக என்ன செஞ்சிருக்குது, மாறி இருக்கிறது. இந்த வேலைகளை, இந்த மூன்று வேலைகளை லம் என்பது செய்யும். அடுத்த உதாரணம் பாருங்க, அத்தஅல்லமு. அத்தஅல்லமு அஸ்ஸபாஹத்த. சபாஹத்துனா தெரியுதா? நீந்துதல். நீங்க பெரும்பாலான பிள்ளைகளுக்கு நீச்சலே தெரிய மாட்டேங்குது. நீச்சல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அத்த அல்லமு இவருடைய முதா மாதி வந்து தஅல்லமன் இருக்கும். தஅல்லமனா கற்றுக்கொண்டான், நான் கற்றுக்கொள்வேன். அஸ்ஸபாஹத்த நீந்துதலை கற்றுக்கொள்வேன். இங்க பாருங்க, லம் போடுவான். இங்க எப்படி மாறிடும்? லம் அத்த அல்லம். இங்க பாருங்க, இங்கேயும் சுக்குன் இருக்குது, இங்கேயும் சுக்குன் இருக்கிறதுனால சேர்த்து வாசிக்கும் போது லம் அத்த அல்லமிஸ் சபாஹத்த, நான் நீந்துவதை கற்றுக்கொள்ளவில்லை. கற்றுக்கொள்வேன் அப்படிங்கிறது மாறி இப்ப எப்படி மாறிடுச்சு? கற்றுக்கொள்ளவில்லை என்பதாக லம்மு வந்த பின்னால அது மாறிவிட்டது. இந்த மாதிரி நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, லம் என்பதை சேர்த்து நாம எழுதி பழகணும். லம் என்பது ஜஸ்மு செய்யும், இஸ்பாத்தை மன்ஃபியாக மாற்றும், சென்ற காலத்தை அதாவது வருங்காலத்தை சென்ற காலமாக அது என்ன செய்தோம், மாற்றிவிடும். இதை நாம் கவனத்தில் கொள்வோம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.